ஏசுக்கு பர்த்டே வருது அப்ப நீங்க யாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும் ஏசுக்கு தானே எடுக்கணும் நான் என்னைக்காவது ஏசுக்கு ட்ரெஸ் எடுத்துருக்கிறோமா அப்ப நீங்க கேட்கலாம் இது நாங்க பைத்தியகார்த்தனமா இருக்குது ஏசுனா அதற்கு ட்ரெஸ் எடுக்க முடியுமா எடுக்கலாம் எடுக்கலாம் நல்லா எடுக்கலாம் ஒவ்வொரு வருஷமும் எடுக்கலாம் டெய்லி கூட எடுக்கலாம் ஏன்னா ஏசு என்ன சொல்றாருன்னா இந்த சிறியோரில் யாருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்திருக்கிறீர்கள் சொல்றாரு அப்ப ஏசுனா அதற்கு நீங்க பர்த்டே கொண்டாடணும்னா முதல்ல போய் ஏழைகளுக்கு எடுத்து கொடுக்கணும் அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் இருக்கிற மொத்த நல்ல ட்ரெஸ்ஸையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிற நல்ல கேக்கெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டு விட்டு மதியத்துக்கு மேல எப்படியும் பிரியாணி அடிச்சு நொறுக்கிடுவீங்க அதையும் சாப்பிட்டு விட்டு எல்லாம் முழுக்க முழுக்க நம்ம சந்தோஷமா இருந்து விட்டு அதுக்கு பேரு இயேசுக்கு பர்த்டே இப்ப இயேசுநாதர் உட்காந்து என்ன பாத்துக்கிட்டு இருப்பாரு நினைக்கிறீங்க அவர் மேல இருந்து என்ன பாத்துக்கிட்டு இருப்பாரு நினைக்கிறீங்க படுபாவீங்க இவங்களே கொண்டாடுறாங்க இவங்களே சாப்பிடுறாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க பர்த்டே மட்டும் என் பேரை வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க நீங்க கொண்டாடுறோம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க பையனுக்கு பர்த்டேக்கு உங்கள் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி ஏசுநாதருக்கு எடுங்க ஏழைகளுக்கு எடுங்க நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்ல உங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க அவங்களுக்கு ஒன்று கொடுங்க அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுங்க உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் சாப்பிடும் போது வெளியே ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுங்க வாங்குற பிரியாணி அஞ்சு ஏழு பேருக்கா சேர்த்து வாங்குங்க இதுதான் ஆசீர்வாதம் இன்னைக்கு பர்த்டே நம்ம இப்படி எப்படி ஆயிட்டோம் ஏசுநாதத்தை கொண்டு போய் ஒரு காணிக்கையும் கொடுக்கறதில்லை அப்போ ஏசு கிருஷ்ணனுடைய பர்த்டேவை நம்ம தப்பா கொண்டாடுற மாதிரி ஏசு பிறந்ததையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம பிறந்திருக்கிற மாதிரியே அவரையும் புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம் ஆனால் இயேசு பிறந்த நோக்கம் என்ன தெரியுமா நாலாயிரம் வருஷம் இழந்து போன அதிகாரத்தை உலகம் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதான அதிகாரத்தை மனுஷன் இழந்துட்டான் அதை மீட்கும்படி ஆண்டவர் பிறந்திருக்கிறார் அப்போ உங்க வீட்டுல இயேசு பிறந்திருக்கிறாரு உங்களுக்குள்ள இயேசு பிறந்திருக்கிறார் முதல்ல ஏசு கிறிஸ்து ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குதான் பார்க்கணும் ஆளுகை உங்களுக்குள்ள இருக்குதான் பார்க்கணும் மகிமை உங்களுக்குள்ள இருக்குதான் பார்க்கணும்